ஒரு கட்டத்தில் ஒரு சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நினைச்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னும் ரொம்ப ஒரு நெருக்கடியை கூடுதலாகிட்டே போகிற மாதிரி தெரியுது. அவர் நடைப்பயணத்தை கூட, அவருடைய அந்த பிரச்சார விஷயத்தை கூட தடை கேட்குற அளவுக்கு திரு ராமதாஸுடைய மூவ்மெண்ட் இருந்துகிட்டு இருக்கு.
இதில் யார் ஜெயிப்பான்னு பார்த்தா வன்னியர் சமூகம் அதில் தோத்துறோம், பாமக தோத்துறோம்
யார் ஜெயிச்சாலும் சமூகம் தோக்குதுங்க.
கண்டிப்பாக. அதனால் வன்னியர் நலனும் பாமகவின் நலனும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல தான் இருக்குது. பாமக என்டிஏல இருப்பாங்க, பாமக நம்ம கூட வருவாங்க. அப்போ அவர் தன்னுடைய அரசியல் அனுகூலத்துக்காக லாபத்துக்காக டாக்டர் ஐயாவும் அன்புமணி ராமதாசும் சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறார், தப்பு இல்லை. அப்போ வந்த கூட்டம் யாருன்னு உங்களுக்கு புரியுதா?
ம் ம்
பொதுவான எம்ஜிஆர் கூட்டம், ஜெயலலிதா கூட்டம்னா எம்ஜிஆர் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவி அம்மா புகழ் நீடுடி வாழ்க, ரெட்டை இலை வெற்றி இலைன்னு எவனும் சொல்லலை. 10.5 கொடுங்க ஐயான்னு தான் கேட்டான்.
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் தலைவியா.
இன்னும் 2-3 விஷயங்கள் ஒன்று கேட்க வேண்டியது. முக்கியமாக பாமக விவகாரம். ஒரு கட்டத்தில் ஒரு சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நினைச்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னும் ரொம்ப ஒரு நெருக்கடியை கூடுதலாகிட்டே போகிற மாதிரி தெரியுது. அவர் நடைப்பயணத்தை கூட, அவருடைய அந்த பிரச்சார விஷயத்தை கூட தடை கேட்குற அளவுக்கு திரு ராமதாஸுடைய மூவ்மெண்ட் இருந்துகிட்டு இருக்கு. வேற பயன்படுத்தக்கூடாது, இந்த மாதிரி நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போய்கிட்டே இருக்கிறாரு. ரொம்ப தீவிரமாக அதில் இருக்க காரணம் என்ன ராமதாஸ் அவர்கள்? வழக்கமாக அந்த மாதிரி அவர்
பர்சனல் ஈகோ, யார் கூட்டணியை பேசி முடிக்கிறதுங்கிற அந்த இது, இந்த ரெண்டும் தான் அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்குது. இதில்
யார் ஜெயிப்பா?
யார் ஜெயிப்பான்னு பார்த்தா வன்னியர் சமூகம் அதில் தோத்துறோம், பாமக தோத்துறோம்
யார் ஜெயிச்சாலும் சமூகம் தோக்குதுங்கிறீங்க.
கண்டிப்பாக. அதனால் வன்னியர் நலனும் பாமகவின் நலனும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல தான் இருக்குது.
நம்ம தொடர்ந்து பார்க்குறோம் ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் அவர் கொடுக்குறார். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது அறிக்கைகளாகட்டும், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு திரு அன்புமணி எடுத்து வைக்கின்ற பொழுது அதை பின்னோக்கி இழுக்கிற மாதிரியே இருக்குது.
இதில் இப்போ இப்போ
அது எங்க போய் நிற்கும்னு
இப்போ இப்போ அவங்களுக்கு கிடைச்ச பெரிய பலம் என்னன்னா, ஜெயங்கொண்டான் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசுனது தான். பாமக என்டிஏல இருப்பாங்க, பாமக நம்ம கூட வருவாங்க. அப்போ அவர் தன்னுடைய அரசியல் அனுகூலத்துக்காக லாபத்துக்காக டாக்டர் ஐயாவும் அன்புமணி ராமதாசும் சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறார். தப்பு இல்லை. அவர் பாமகன்னு தான் சொன்னார். பாமகன்னு அவர் மீன் பண்ணது ராமதாஸ் பிளஸ் அன்புமணி ரெண்டு வரையும் தான்.
சரி.
என்ன கைத்தட்டு ஆர்ப்பரிச்சாங்க, சரிதானா?
ம். ம்.
அது எடப்பாடியின் பலகீனம் பாமகவுக்கு பலமா இருக்கு ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடியோட இன்னொரு பலகீனம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 10.5 பற்றி பேச வேண்டியிருக்குங்கிறதுக்காகவே களத்தை விட்டு காலி பண்ணிட்டு போனார். ஆனால் அவர் கடலூர் கூட்டத்தில் அந்த வந்த கூட்டம் 10.5 10.5ன்னு கேட்கும்போது 10.5 தாரேன்னார். அப்போ வந்த கூட்டம் யாருன்னு உங்களுக்கு புரியுதா?
ம். ம்.
பொதுவான எம்ஜிஆர் கூட்டம் ஜெயலலிதா கூட்டம்னா எம்ஜிஆர் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவி அம்மா புகழ் நீடுடி வாழ்க, ரெட்டை இலை வெற்றி இலைன்னு ஒன்றும் சொல்லலை. 10.5 கொடுங்க ஐயான்னு தான் கேட்டான். அப்போ வந்த கூட்டம் எம்ஜிஆர் கூட்டமோ ஜெயலலிதா கூட்டமோ ரெட்டை இலை கூட்டமோ இல்லை. வன்னியருக்குன்னு தனி பெருமை வேணும், வன்னியருக்குன்னு தனி இடஒதுக்கீடு வேணும். அதை தந்தவர் நீங்க, மீண்டும் நீந்தாங்கன்னு தான் அவர்கிட்ட கேட்க வந்தாப்புல. அப்போ அவரு நான் தாரேன்னாரு. அதுக்கு இப்போ தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் கலந்து எழுந்துட்டு இருக்காங்க, அது வேற விஷயம்.
அது தனியா என்னைய நிறைய சொல்லிருக்கீங்க அத பத்தி. ம்.
இதுல இவர் தாரேன்னு சொன்னதும் அன்புமணி வந்து 10.5 மையமாக வச்சு அரசியல் களமாட ஆரம்பிச்சிட்டாரு. 10.5 வச்சு வன்னியர் சென்டிமெண்ட் வச்சு ஆடும்போது டாக்டர் ஐயாவும் வாழ்த்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இப்போ அவருக்கு என்ன 35 சீட்டும் ஒரு ராஜ்யசபாவும் இல்லைன்னா 10.5 மையமாக வச்சு எடப்பாடியிலே அன்புமணி நிற்க போறாருன்னு இன்னைக்கு பிரபல நாளிதழில் செய்திகள் வரக்கூடிய அளவுக்கு அவங்க வீகம் ஒத்துட்டு போறாங்க. அப்போ தந்தை மகனை ஒன்றிணைக்கிறது வன்னியர் நலன், பாமகவின் நலன். அது ஒன்றிணைச்சா ரெண்டு பேருக்கும் நல்லது, ஒன்றிணைக்கலைன்னா அது நஷ்டம்தான். இப்போ நான் பழைய பாமகக்காரன், ஐயாவால தான்
நஷ்டம் தான். சொல்றது. அரசியல் இதுல.
அரசியல் இது பெற்றவன், மனித நீதிக்கு மனிதங்க அடிப்படையில் 98 அவங்கள கட்சியை காப்பாற்றி விட்டவன், 2009லையும் 2019லையும் தோக்கடிச்சையும் காட்டினவன்.
ம்.
அந்த 10.5லையும் எனக்கு வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சம்பவங்கள் நலன் பாதிக்கப்படுறதுங்கிற கோபமும் எடப்பாடி சி.வி. சண்முகம் கூட உண்டு. ஆனால் மீண்டும் நான் நடுநிலையாக சொல்றேன், United you may win, divided both will fall, sure, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
2 பேருக்குமே வருஷம். அதே மாரி தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, திரு Vaiko Mallai Sathya விவகாரமும் கடந்த ஒரு வாரத்துக்கு மேல பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இப்போ கொஞ்சம் அமைதியா இருக்கிற மாரி இருக்கு. இன்னைக்கு அவரு மாநிலவங்க எம்பி அதோட இந்த பதவிக்காலம் இந்த டைம் வந்து முடிஞ்சு உணர்ச்சிகரமா பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த Vaiko Mallai Sathya விவகாரத்துல துரை Vaiko ரோல் தான் பெரிய அளவுல இன்டரப்ட் ஆகுது. இது எப்படி செட்டில் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இது Vaiko வும் துரை Vaiko வும் ஒரே பக்கத்தில் தானே இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இஷ்யூ இல்லையே.
அது ஒண்ணு. Mallai Sathya நீக்கிட்டா முடிஞ்சது கதை.
நீக்க மாட்டாங்க. Vaiko லாயலிஸ்ட்டுங்கிறதுனால பெரிய பெரிய ஸ்டாமினி டீ கப் தான் அது.
இல்ல சொல்றேன். அவங்க 2 பேரும் ஒரே பக்கம். ம்.
வெர்டிகல் ஸ்பிளிட்டு அமைப்பு அவர்கிட்ட இருக்குது, தொண்டர்களும் அந்த உணர்வு இவர்கிட்ட இருக்குது. அப்போ 10.5 எடுத்து தொண்டர்களின் உணர்வையும் அவர் கையில் எடுக்காரு. திரும்ப விழுப்புரம் ஆர்ப்பாட்டம் அது இதுன்னு போகிறாரு.
ம்.
10.5 வன்னியர் சென்டிமெண்ட்ல போகும்போது இவர் வாழ்த்தி தான் தீர வேண்டியது இருக்குது.
ம். ம்.
ஸோ இது இது வேற, அது வேற.
ம். இங்க என்ன ஆகுங்கிற? இங்க ஒண்ணும்
இங்கே ஒன்றும் இல்லை, இங்கே ஒன்றுமே இல்லை.
ஒண்ணும் இல்ல, கட்சியே ஒண்ணும் இல்லைங்கிற எப்படி சொல்ல வர்றீங்க?
கட்சியும் கண்டிப்பாக பாமக அளவு வைப்ரண்ட் இல்லை.
கட்சிக்குள். ம்.
நம்ம வைப்ரண்டாக வந்திருக்க வேண்டிய கட்சி, காஸ்ட் நியூட்ரலாக பெரிய அளவு வந்திருக்க வேண்டிய கட்சி, அதெல்லாம் நான் மறுக்க வரல. வெற்றியில் இருக்கிறார் அண்ணன் Vaiko 19, 21, 24லலாம். பட் கட்சி அளவு என்னென்னா 19ல் 2 MP, 21ல் 4 MLA, 3 MLA, 3 அல்ல 4 MLA, 24ல் ஒரு MP, அது தனி சின்னத்தில் அவர் ஜெயித்திருக்கிறாரு. ஸோ அளவு வேறம்ங்கிறது வந்து பாமக வந்து இவ்வளோ காலமும் வில் பவரோட அவங்க அது டாக்டர் ஐயாவுக்கு தான் அந்த கிரெடிட்டை கொடுக்கணும். அதுவும் அன்புமணியை முன்னிறுத்தி அதை எடுத்தாருங்கிறதும் பாங்கி முன்னால் பாராட்டப்பட்டவர்னு எடுத்தாருங்கிறதும் உண்மை. அவங்க ஃபோல்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து தொடர் தோல்வியிலையும் ஃபோல்ஸாக இருக்கிறாங்க.
நிச்சயமா. இன்னொன்று உங்கள்கிட்ட கேட்க நினைச்சது வந்து குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் திடீர் ஒரு ராஜினாமா பண்றாரு. ஸோ அந்த காரணங்கள் நிறைய விமர்சனங்கள் அது ஒரு பக்கம் இருக்கு. அதுக்குள்ள கூட நம்ம போக வேண்டாம். ஆனா அடுத்து ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கு வாய்ப்பு இருக்குங்க மாதிரி பேசுறாங்க. அப்படி இருக்குதா? நீங்க ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
அடுத்து ஆரிஃப் முகமது கான் வந்தால் ஒரு தகுதியும் திறமையும் மிக்கவராக இருப்பாருங்கிறது நம்மளோட ஒரு பார்வை.
சரி.
நம்ம தமிழ்நாட்டுக்காரருங்கிறதுக்காகவே எதையும் பேசுறது கிடையாது.
இல்ல அந்த பட்டியலில் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ப சிதம்பரம் சிஎம் PM ஆகணுமா, ஏகே ஆண்டனி PM ஆகணுமான்னு சொல்லும்போது 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நேர்மையான மலையாளி ஏகே ஆண்டனி PM ஆனாதான் நாட்டுக்கு நல்லதுங்க கருத்தை நம்ம சொல்லக்கூடியவங்க தான்.
ம்.
ப சிதம்பரங்கிற தமிழரை விட நேர்மையான மலையாளி 1000 மடங்கு மேலுங்கிறத சொல்லக்கூடியவங்க தான் நம்ம.
அதன் மூலமா இவர் நேர்மையற்றவருங்கிறத நீங்க அதை இது பண்ணிட்டீங்க.
அது எப்படி நீங்கள் என்டர்பெண்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சிபி ராதாகிருஷ்ணன் தான் நமக்கு மகிழ்ச்சி தான். நம்மளை பொறுத்தளவில் விபிசி கூட இருந்தவர், பாஜகவுக்கு கரெக்டாக இருக்கக்கூடியவர், ஆரிஃப் முகமது வந்தால் அதோட பெட்டர் நம்ம நினைக்கிறோம். அதையும் தாண்டி கர்பூரி தாகூர் மகன், அது சோசியலி வந்து அதுவும் ஒரு பெட்டராக தான் இருக்கும். ஸோ நம்ம அந்த பார்வை மோடிக்கு எது லாபங்கிற பார்வை தான் நம்ம பார்ப்போம்.
சரி.
இதில் நமக்கு வருத்தமான ஒரு விஷயம் இதில் என்ன போகுதுன்னா, ஜாட்டுகள் மோடிக்கு எதிராக போயிடக்கூடாது, அதை கரெக்ட் பண்ணணுங்கிற அந்த மோடி நலன் தான் நமக்கு இதில் முக்கியமாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா சத்யபால் மாலிக்கு, தங்கரு, ஹரியானா, டெல்லி இப்படி பல இது போது ஜாட்டுகளை வந்து நாம் அப்பீஸ் பண்ணி ஆகணும் மோடிக்காக 2029க்கு முன்னங்கிற மோடி நலன் தான் நமக்கு டாமினண்டாக நம்ம மனசில் ஓடுது.
ம். நிச்சயமா, நிச்சயம். மிக்க நன்றி. Thamizh Alai.
நன்றி.